வைகை அணை பகுதியில் தேனி மாவட்ட நிர்வாகம் மற்றும் நீர்வளத்துறை சார்பில் பதினான்காம் தேதி காலை பத்து முப்பது மணி அளவில் பனை விதைகள் நடவு செய்யும் பணியினை தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் தொடங்கி வைத்தார். தேனி மாவட்டம் தேனி அருகே வைகை அணை பகுதியில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் நீர்வளத்துறை சார்பில் பனை விதைகள் நடும் நடவு செய்யும் பணியினை தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் தொடங்கி வைத்தார். மரத்தின் முக்கியத்துவம் கருதியும் மாவட்டத்தில் பனை மரங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் தன்னார்வலர்கள் அமைப்பு, பள்ளி, கல்லூரி மாணவர்கள், அரசு துறை மற்றும் பொதுமக்கள் ஆகியோருடன் இணைந்து தமிழ்நாடு பசுமை இயக்கம் மூலம் மாநிலம் முழுவதும் ஆறு கோடி பனை விதைகள் நடவு செய்ய இலக்கம் நிர்ணயிக்கப்பட்டு தேனி மாவட்டத்தில் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பனை விதைகள் நடவு செய்ய இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டு துறை, ஊரக வளர்ச்சித்துறை, வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை, பள்ளி கல்வித்துறை, கல்லூரி நெடுஞ்சாலைத்துறை, நீர்வளத்துறை உள்ளிட்ட பல துறைகள் இணைந்து கூட்டு முயற்சியாக பனை விதைகள் நடவு செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் வைகை அணை பகுதியில் பனை விதைகள் நடவு செய்யும் பணியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் மகாலட்சுமி, வைகை அணை உதவி செயற்பொறியாளர் சேகரன், வட்டாட்சியர் ஜாகிர் உசேன், பசுமை தோழர் திருமதி அப்சரா, நாட்டு நலப்பணிகள் திட்ட பள்ளி மாணவ மாணவியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.